மாவட்ட தலைவர் MRB செவிலியர் அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். மகளிர் நிறைய இருக்கீங்க. மணி 6:15 ஆகுது. நிறைய பேச விரும்பல. மெயினா ஒரு போராட்டத்துக்கு முக்கியம் வந்து ஒற்றுமை தான். நாங்க வந்து MRB செவிலியர்கள் உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நிறைய போராட்டத்தை நாங்கள் பார்த்துருப்போம். அதுல வந்து ஆளை கூட்டி ஒருத்தவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி லேடிஸை வெளியில கொண்டு வரது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு இன்ஃபண்டா தோழர், எங்க இன்சார்ஜ் எல்லாருக்குமே தெரியும். அதனால ஒரு போராட்ட வெற்றியோட பின்னாடி நிக்கிறது மெயினா வந்து நம்மளோட ஒற்றுமை மட்டும்தான். இதை நீங்க ஒற்றுமையா போராடட்டா அவங்களோட இது என்னன்னா, அவங்களோட டைம் இன்க்ரீஸ் பண்றாங்கன்னா அங்க ஆள் போட மாட்டாங்க. அதுதான் அவங்களோட டைம் இன்க்ரீஸ் பண்றாங்கன்னா அங்க ஆள் போட மாட்டாங்க. அவங்களோட அந்த காம்ப்ளிகேஷன்லாம் கவர்மெண்ட் வந்து யோசிக்கவே யோசிக்காது. நாங்களும் அந்த டைம் இன்க்ரீஸ் பண்ணி டியூட்டி பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கோம். அதனால அந்த வழி எங்களுக்கும் தெரியும். நைட் டியூட்டில ஈவினிங் 5 மணிலேருந்து காலைல 8 மணி வரைக்கும் 15 மணி நேரம் டியூட்டி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தான் அதுக்குள்ள ஆர்டர்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்து ஓரளவுக்கு அதை வந்து நிறைய இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கோம். ஆனா போராட்டம் வெற்றி பெறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் வந்து ஒன்று வந்து அசோசியேஷன், கவர்மெண்ட் அசோசியேஷன், நம்ம அசோசியேஷன். ரெண்டாவது வந்து ஒற்றுமை. அது வந்து இழுத்து கட்டி வர்றது வந்து லேஸ்பட்ட காரியம் இல்லை. இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல கூடுனதுக்கு மெம்பர்ஸ் கம்மியா இருக்கீங்களா இல்லை இவ்வளவுதான் எனக்கு தெரியல. ஆனா அடுத்து இதுக்கு அப்புறம் நீங்க போகும்போது ஒரு ஆள் கூட ஆப்சென்ட் இல்லாம வந்தா மட்டும்தான் அந்த போராட்டத்தை வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். நாங்க சென்னையில போராடும் போது எங்களோட போராட்டத்தோட வெற்றியோட முதல் காரணமே கவர்மெண்ட் அரசு ஊழியர் சங்கத்தோட வழி நடத்தினதும், ரெண்டாவது எங்களோட ஒற்றுமையும் தான். அவ்வளவு பேர் போலீஸ் இருக்கும்போது எல்லாருமே செயினா நின்று நாங்க போராடின ஒரே ரீசன் தான் எங்களோட போராட்டம் வந்து அங்க வந்து அந்த கூட்டத்துல வந்து பேசப்பட்டது. அதனால ஒற்றுமையா இருந்து போராடுங்க. உங்க போராட்டம் வெற்றி பெற MRB மேம்பாட்டு சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கிறேன்.